Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்று வெளியாகும் படங்களில் சற்று வித்தியாசமான கதையம்சம், மேக்கிங் செய்யப்பட்ட படம் birthmark, அதாவது பிறப்பின் அடையாளம். தனது நிறைமாத கர்ப்பிணி மிர்னா மேனனை ஆர்மியிலிருந்து வந்திருக்கும் கணவன் ஷபீர் ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து செல்லாமல் கேரளாவில் இருக்கும் நேச்சர் பர்த் சென்டருக்கு, அதாவது இயற்கை குழந்தை பிறப்பு மையத்துக்கு அழைத்து செல்கிறார். ஏறக்குறைய த்ரில்லர் மூவியாகவே போகிறது படம். தான் ஒரு சைக்கோ போல நடந்து கொள்கிறார் ஷபீர். ஏன் என்று கேட்டால், அந்த ஆர்மியில் இருந்த அந்த நேரத்தில் மனைவிக்கு கரு உருவாகியிருக்கிறது என்ற சந்தேகத்தில் ஷபீர் இருக்கிறான். அந்த இயற்கை பிறப்பு மையத்தில் சில விஷயங்கள் சந்தேகப்படும்படி இருக்கிறது. ஆரம்பத்திலிருந்து அங்கு செக்யூரிட்டி போல் இருக்கும் செபாஸ்டியன் கேரக்டர் மீதும் டெலிவரிக்கு வழிமுறைகள் சொல்லும் பெண்கள் மீதும் ஆடியன்ஸுக்கு சந்தேகம் வரும்படியும் கதை கொண்டு போகப்பட்டு இருக்கிறது. ஆனால் செக்யூரிட்டி செபாஸ்டியன் மிகவும் ஸ்ட்ரிக்டான, வாய் பேச முடியாத மனிதன். படம் மிக ஸ்லோவாக நகர்வது சிலருக்கு ரசனையையும் சிலருக்கு சலிப்பையும் ஏற்படுத்தும். அவரவர் ரசனைக்கு உட்பட்ட விஷயம் அது. ஏறக்குறைய காட்டு பகுதியில் அந்த மெடிக்கல் சென்டருக்கு வந்து மாட்டிக்கொள்வது போல உணர்கிறாள் மிர்னா மேனன். மனைவிக்கு பிரசவம் பார்க்க வரும் கணவன் 4 ஃபுல் பாட்டில் ரம், ஒரு பண்டல் சிகரெட்டை எடுத்து வருவான். ஹீரோ அப்படி எடுத்து வருவதை கண்டுபிடித்து பிடுங்குகிறான் செக்யூரிட்டி. ஹீரோ ஷபீர் நார்மலாக இல்லை, அப்நார்மல் மனநிலையில் உள்ளான் என்பதை பல சந்தர்ப்பத்தில் காட்டுகிறார்கள். ஏன் அவ்வாறு இருக்கிறான் என்பதற்கு படத்தின் பின்பாதியில் காரணம் சொல்லப்படுகிறது. அருமையான லொக்கேஷனில் தரமான ஒளிப்பதிவில் படமாக்கப்பட்டுள்ளது. இசையமைப்பு சூப்பர். இந்த படத்தில் இயற்கை குழந்தை பிறப்புக்கு ஆதரவாகவோ ஹாஸ்பிட்டலில் நடைபெறும் செயற்கை மற்றும் சிசேரியன் ஆபரேஷன் மூலம் நடைபெறும் டெலிவரிக்கு எதிராகவோ இந்த படம் பேசவில்லை. படத்தின் கதை, ஹீரோவின் மனநிலை என்ன, அதை எப்படி எதிர்கொள்கிறாள் மிர்னா என்பதை இயற்கை குழந்தை பிறப்பு நாட்டை வைத்து பண்ணியிருக்கிறார் இயக்குனர் விக்ரம் ஸ்ரீதரன். தரமான படைப்புதான். மனைவி மீது அக்கறை கொண்ட கணவனாகவும் அவள் கருத்தரித்தலில் சந்தேகம் கொண்ட குரூயல் மென்டாலிட்டி உள்ளவனாகவும் மனைவியிடம் காட்டும் வில்லத்தனத்திலும் அவளிடம் உருகி பேசுவதிலும் என்று பன்முகம் காட்டி நடித்திருக்கிறார் ஹீரோ ஷபீர்.
Sarpatta Parambarai படத்தில் டான்ஸ் ரோஸாக நடித்தாரே, அவர்தான் இந்த ஷபீர். ஜெயிலர் படத்தில் ரஜினியின் மருமகளாக நடித்திருந்த மிர்னா மேனன் தான் கர்ப்பிணி மனைவி கேரக்டரில் தவிப்பை காட்டி வலியை உணர்த்தி நடித்திருக்கிறார். மற்ற சில கேரக்டர்கள் காட்சிகளுக்காக வருகிறார்களே தவிர இவர்கள் இருவரின் கேரக்டர் தான் படம் முழுக்க வியாபித்திருக்கிறது. விஷால் சந்திரசேகரின் இசையும் ராமு தங்கவேல் ஒளிப்பதிவும் புது இயக்குனருக்கு கை கொடுத்திருக்கிறது. படத்தின் பாதி வரை என்ன எதை நோக்கி போகிறது படம் என்று யூகிக்க முடியவில்லை. ஆனால் பிற்பாதியில் இப்படி இப்படித்தான் போகும் என்று யூகிக்க முடிகிறது. ஆனால் கிளைமேக்ஸ் டிஃப்ரெண்ட். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.